நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் எஸ்வி பனியன் ஸ்டோருங்க. பிறந்த குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் பயன்படுத்துகிற எல்லா ஐட்டம்ஸும் நம்ம கடையில் இருக்குங்க. யாருனாலையும் கொடுக்க முடியாத பெஸ்ட் ரேட்டில் தான் நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம்.
பிரிண்டட் ஜெகின்ஸ், பிளைன் ஜெகின்ஸ் இன்றைக்கி வந்து ட்ரெண்டிங்கான ஐட்டங்க. இப்போ இது நல்லா ரெகுலராக நல்லா மூவிங் இருக்குங்க. பர்ஃபெக்டான ஒரு ஃபோர் வே லெகின்ஸ் நான் உங்களுக்கு இங்கே கொடுக்குறோம். பனியன் கிளாத்தில் இன்ஸ்கர்ட்டா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக
நம்மக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டைப் ப்ளவுஸ் மெட்டீரியல் இருக்குது. ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க எல்லா டிஷர்ட் வெரைட்டிஸும் நம்மக்கிட்ட நிறைய அவைலபிள் இருக்குங்க. கேர்ள்ஸுக்கும் இருக்குதுங்க. பயங்கர சூப்பரான ஐட்டம் இது. பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் சர்ப்ளஸ் ஃபேப்ரிக்கு எண்பத்தி நாலு ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா தாராளமாக நீங்கள் நூற்றி இருபது ரூபா, நூற்றம்பது ரூபா அந்த ரேஞ்சுக்கு தாராளமாக நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் தாராளமாக கொடுத்துக்கலாம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ் வேர் ட்ரெஸ் பார்த்தோம், லேடிஸ் இன்னர் வேர்ஸ் பார்த்தோம், அதே போல் நிறையா செட் ஐட்டம்ஸ் இதெல்லாமே நிறைய பார்த்தோம். ஸோ நீங்கள் யாராவது ஃபர்ஸ்ட் வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கிளியராக எல்லா டீட்டெயில்ஸுமே தெரியும், வித் ப்ரைஸோட மென்ஷன் பண்ணியிருப்போம். அதே போல் நீங்கள் இங்கே என்னென்ன பார்க்கணுமோ, நீங்கள் திருப்பூருக்கே எந்த இதுக்காகவும் திருப்பூருக்கு போகவே தேவையில்ல, ஒவ்வொரு இடத்துக்கு போய் அலைய தேவையில்ல. எல்லா பொருளையும் நாங்கள் ஒட்டு மொத்தமாக ஈரோட்டுக்கே உங்களுக்காக கொண்டு வந்துட்டோம். நீங்கள் சிரமப்படவே தேவையில்ல. வந்தீங்கன்னா ஏ டு இசட் எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். நியூ பார்ன் பேபிஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் என்னென்ன ஐட்டம்ஸ் பனியன் கிளாத்தில் இருக்குமோ எல்லாமே நீங்கள் தாராளமாக இங்கே எடுத்துக்கலாம்.
இந்த வீடியோவில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இன்னும் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது, எவ்வளோ ரேஞ்சில் இருக்குது, எல்லா டீட்டெயில்ஸுமே கிளியராக இவருக்கு சொல்லுவாங்க. அதே போல் இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னஸ் நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு கேட்லாக் அனுப்புவோம். அதில் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு கிளியராக இருக்கும். சைஸ் டீட்டெயில்ஸு, ப்ரைஸு எல்லாமே அதில் மென்ஷன் பண்ணியிருப்போம். நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு இந்த நம்பருக்கு நீங்கள் ஹாய்னு அனுப்புங்க.
வணக்கங்க, நான் சிவகுமாருங்க, எஸ்வி பனியிலிருந்து. உங்களுக்காக இந்த டூ வே காட்டன் லெகின்ஸை எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஆக்சுவலி இது டூ வே காட்டன் லெகின்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பக்கா குவாலிட்டியான ஐட்டங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலர் ப்ளீட் ஆகாது, ஆக்சுவல் சைஸ் இருக்கும். இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா எக்ஸல் வந்து எழுபத்தி எட்டு ரூபாய்க்கும் டபுள் எக்ஸல் வந்து அதிலிருந்து எண்பத்தி மூணு ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. ரெண்டு சைஸ் அவைலபிளுங்க. இது ரெகுலர் ப்ராடக்ட்டு, நாங்கள் ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்க ஐட்டங்க. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பட்டியாலா பார்க்குறோங்க. பட்டியாலாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐட்டம் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஐட்டம் லவ்லி பட்டியாலான்னு ஒன்று பண்ணிகிட்டு இருக்கோங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் லென்த்து கிடைக்குங்க, ஆனால் ப்ராடாக இருக்காது. லீனாக இருக்கிறவங்க நல்லா ஹைட்டாக இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த இது வந்து சூட்டபுளாக இருக்குங்க. இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா நூறு நூற்றி அஞ்சு ரூபாங்க. எக்ஸல் நூறுரூபாய்க்கும் டபுள் எக்ஸல் நூற்றி அஞ்சு ரூபாய்க்கும் கொடுக்குறோம். நல்ல ஃப்ளீட்ஸ் அதிகமாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல குவாலிட்டியான எலாஸ்டிக் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸ்டிச்சும் நல்லா பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஃபேப்ரிக் நல்ல குவாலிட்டியான ஸ்பன் பாலிஸ்டர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இது நல்ல குவாலிட்டியான மெட்டீரியலுங்க. இது நல்ல மூவிங் இருக்குங்க. அதுக்கடுத்து டபுள் எக்ஸல் பார்க்குறாங்க. டபுள் எக்ஸல் பார்த்தீங்கன்னா லவ்லியில் பார்த்துட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெண்பாவில் டபுள் எக்ஸல்னு சொல்லி பார்க்க போகிறோம். இது எங்களோட இன்னொரு ப்ராடக்ட், ஓன் ப்ராடக்ட்டுங்க. இது எல்லாமே எங்களோட ஓன் ப்ராடக்ட்டு. இது ரெகுலராக நம்மக்கிட்ட எப்பயுமே கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் பல்காக ஆர்டர் கொடுக்குறோம், நாங்கள் பெரிய கடை வச்சுருக்கோம், பெரிய ஷோரூம் வச்சுருக்கோம், எங்களுக்கு பல்காக வேணும், உங்கள் நேமில் வேணும், அந்த மாதிரி எந்த ஒரு வேணும்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களை எங்களுக்கு பண்ணித்தர முடியும். உங்களுக்கு உங்கள் ஃபோட்டோ காலில் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேலு ரெண்டு பேல் எடுக்கிறோம், ஒரு ரெண்டாயிரம் பீஸ் மூணாயிரம் பீஸ் எடுக்கிறோம் அப்படின்னாலும் எங்களால் பண்ணி கொடுக்க முடியும். சேம் இந்த பட்டியாலா பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து நூற்றி பதினஞ்சுங்க. இதில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரோப் கொடுத்துருப்போம், அட்ஜஸ்டபிள் ரோப் ஒன்று கொடுத்துருப்போம். அந்த அட்ஜஸ்டபிள் ரோப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கன்வீனியண்டாக இருக்கும். அதே மாதிரி ஃப்ளீட்ஸ் அதிகமாக இருக்கும், ப்ராடாக இருக்குங்க, நல்லா பெரிய சைஸாக இருக்கும். நல்லா எவ்வளோ ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கும் இது கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி லீனாக இருக்கிறவங்களுக்கும் கரெக்டாக இருக்கும், நல்லா ஹைட்டாகவும் இருக்கும். இது பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுங்க எல்லாத்துக்குமே. இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பிரிண்டடு ஜெகின்ஸும் பிளைன் ஜெகின்ஸும் பார்க்க போகிறோம். பிரிண்டடு ஜெகின்ஸ், பிளைன் ஜெகின்ஸ் இன்றைக்கி வந்து ட்ரெண்டிங்கான ஐட்டங்க. இப்போ இது நல்லா ரெகுலராக நல்லா மூவிங் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிப்லப் பண்ணிட்டு இருக்கோம். ரிப்லப் பண்ணுறதுனால பக்கா குவாலிட்டி ஐட்டம் பண்ணிட்டு இருக்கேன். இது பாருங்கள், எவ்வளோ பெரிய உருவமாக இருந்தாலும் எக்ஸ்பேண்ட் ஆகிக்குங்க. அதே மாதிரி லென்த் வைஸ்லேயும் சரி, வித் வைஸ்லேயும் சரி, நல்லா ப்ராடாக எவ்வளோ பெரிய இதாக இருந்தால் டைட் ஃபிட்டுங்கிறதுனால எவ்வளோ பெரிய ஆளுக்கு இது சூட்டபுளாக இருக்கும். இப்போ இது வந்து ட்ரெண்டிங்கான ஐட்டங்க. எல்லா பொண்ணுங்களும் இதை தான் கேட்குறாங்க. மோஸ்ட்லி நம்ம கடைக்கு வர கஸ்டமர்ஸ் வந்து இந்த மாதிரி ட்ரெண்டிங்கான ஐட்டத்தை தேடி தான் வர்றது. நல்ல மார்க்கெட்டில் மூவபுளான ஐட்டம் தான் பண்ணுறோம். இதில் வந்து பிரிண்டட் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா பிரிண்டட் சேம் அதே லைக் அப்படியே இருக்கும், அழகாக இருக்குங்க. ஒரு பூ டிசைன் போட்டிருக்கும், பக்காவாக இருக்கும்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஆங்கிள் ஃபிட் பார்க்க போகிறோங்க. ஆங்கிள் ஃபிட்டில் பார்த்தீங்கன்னா பிளைன் அவைலபிளுங்க. பிளைனில் பார்த்தீங்கன்னா ஆங்கிள் ஃபிட் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். பட்டா எலாஸ்டிக் வச்சு சைட் ஸ்டிச் வந்து ஸ்ட்ராங்காக போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு ஆங்கிள் ஃபிட் பார்த்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியான மெட்டீரியலில் பண்ணிட்டு இருக்கோம். டென் கலர்ஸ் ஒரு டுவெண்ட்டி கலர்ஸ் அவைலபிளுங்க நம்மக்கிட்ட ரெகுலராகவே. இதெல்லாம் ஆர்டர் பேஸ்லேயும் எங்களால் பண்ண முடியும். சேம் இது பார்த்தீங்கன்னா ஆங்கிள் ஃபிட் பார்த்தீங்கன்னா எப்படினாலும் உங்களுக்கு எக்ஸ்பேண்ட் பாருங்கள். எவ்வளோ நம்ம ஸ்ட்ரெச்சும் பண்ணலாம், ரெக்கவரியும் ஆகிக்கும். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த லோக்கலில் பண்ணுறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆங்கிள் ஃபிட்டில் வந்து ரெக்கவரி ஆகாது, ஸ்ட்ரெச் ஆகும். ஆனால் ஒன்ஸ் ஸ்ட்ரெச் ஆயிடுச்சு அப்படின்னா ரெக்கவரி ஆகாது, திரும்ப வந்து இல இயல்பு நிலைக்கு வராது. அது வந்து குவாலிட்டிலெஸ்ஸான ஐட்டங்க. அதனால் இது நல்ல குவாலிட்டியான ஐட்டம், ரெகுலராக நல்ல மூவிங் இருக்குங்க. இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது எக்ஸ்எல், நூற்றி இருபத்தஞ்சி டபுள் எக்ஸ்எல்லுங்க. இதில் பத்து கலர்ஸ் அவைலபிளுங்க. இந்த மாதிரி ரெகுலர் கலர்ஸ் நல்லா மூவிங் கலர்ஸ் இருக்குது. இன்னொரு ஆஃபருங்க. இப்போ வந்து நம்ம ஓன் ப்ராடக்டாக இருக்கிறனால இந்த ஐட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டூ வே லெகின்ஸ் இருக்குது இல்லைங்களா, எழுபத்தி எட்டு ரூபா சொல்லியிருந்தோம். இதில் வந்து நீங்கள் இருபது பீஸ்க்கு மேலே எடுங்க, உங்களுக்கு மூணு ரூபா நாங்கள் வந்து ஆஃபர் கொடுக்குறோம். ஒரு பீஸ்க்கு மூணு ரூபா கம்மி பண்ணி கொடுக்குறோம். எழுபத்தஞ்சு ரூபாய்க்கும் எண்பது ரூபாய்க்கும் எங்களால் பண்ணி கொடுக்க முடியும். நம்ம டூ வே லெகின்ஸ் பார்த்தோம். இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது four way leggings. Four way leggings அப்படிங்கிறது யூஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வைங்களேன், திருப்பூரில் ஃபோர் வே லெகின்ஸை வந்து டூ வே லெகின்ஸ்லேயே ஃபோர் வே லெகின்ஸோட ஸ்டிக்கரை ஓட்டி ஓட்டி ஏன்னா நூற்றி பத்து ரூபாய்க்கு நூற்றி பாஞ்சு ரூபாய்க்கு கொடுத்து ஏமாத்துறாங்க. அங்கே அப்படி கிடையாது. பர்ஃபெக்டான ஒரு ஃபோர் வே லெகின்ஸ் நான் உங்களுக்கு இங்கே கொடுக்குறோம். இது எங்களோட சொந்த பிராண்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபோர் வே லெகின்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரெச்சை பார்த்துக்கோங்க. இதுதான் ஃபோர் வே லெகின்ஸு, சரிங்களா? நிட்ஸை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து எலாகேஷன் ஆகும். அதுலேயே வந்து உங்களுக்கு ஸ்பான்டெக்ஸ் மிக்ஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு நல்ல ஸ்ட்ரெச்சு கொடுக்கும். இதுதான் ஒரிஜினல் ஃபோர் வே லெகின்ஸுங்க. நூற்றி பத்து ரூபாய்க்கு கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் ஸ்டிக்கர் மட்டும்தான் ஃபோர் வேன்னு இருக்கும். இங்கே ஒரிஜினல் ஃபோர் வே நாங்கள் தரோம், வாங்கிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா எல் சைஸுங்க. அடுத்தது எக்ஸ்எல் நூற்றி நாற்பத்தஞ்சு, டபுள் எக்ஸ்எல் நூற்றி ஐம்பதுங்க. டபுள் எக்ஸ்எல்ங்கிறது நல்ல பெரிய சைஸே வருங்க. யூஸ்வலாக நீங்கள் எடுக்கிற எக்ஸ்எலுக்கு எங்கள் எல்லு ஈக்குவலாக இருக்கும், அந்த அளவுக்கு பெரிய சைஸாக இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சு கலர்ஸ் அவைலபிளுங்க. ரெகுலர் கலர்ஸு. ஸ்பெஷலாக ஏதாவது கலர்ஸ் வேணும்னாலும் எங்களால் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியும். ஆர்டர் பேஸில் கொடுப்போம். நெக்ஸ்ட்டு அதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது டெனிம் ஜெகின்ஸுங்க. டெனிம் ஜெகின்ஸுங்க யூஸ்வலாக நம்மளோட ஓன் ப்ராடக்ட்டு. இதில் வந்து வெளியில் எங்கேயும் நம்ம கொடுக்கறது கிடையாது. பெங்களூருக்கு மட்டும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இது பெங்களூரில் வந்து ம பல்காக பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் இருந்து நமக்கு கொஞ்சம் குவான்டிட்டி மட்டும் நமக்காக பண்ணுறோம். சேம் அப்படியே பனின் வந்து பார்த்தீங்கன்னா டெனிம் மட்டுமே இருக்கும். ஆனால் நிட்ஸில் பண்ணியிருக்கோம், பனின் துணியில் பண்ணியிருக்கோம். இதனோட ஸ்ட்ரெச் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு ஃப்ளெக்சிபிள் இருக்கும். நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணி இழுத்து வியர் பண்ணுற அளவுக்கு இருக்கும், அவ்வளோ டைட்டாக ஃபிட்னஸாக இருக்கும். அதே மாதிரி ஸ்டிச்சு வந்து உங்களுக்கு உடையவே உடையாது. எலாஸ்டிக் எல்லாமே வந்து ஃபைன் ஸ்டிச் கொடுத்துருப்போம். சென்டரில் த்ரீ நீடில் போட்டிருப்போம். உங்களுக்கு அவ்வளோ குவாலிட்டியான மெட்டீரியலாக கொடுக்குறோம். இதனோட ரேட்டு நூற்றி ஐம்பத்தஞ்சுங்க. டபுள் எக்ஸ்எல் அஞ்சு ரூபா கூடுதலாக வருங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அந்த பேண்ட் ஐட்டத்துலேயே பார்த்தீங்கன்னா பலாசோ. இதை பல விதமாக சொல்கிறாங்க, பலாசோங்கிறாங்க, பலாசோங்கிறாங்க. இது ஒரு ட்ரெண்டிங்கான ஐட்டங்க. இப்போ நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா பிரிண்டடு பிளைனு ரெண்டு மாடல் அவைலபிளுங்க. சேம் இது பார்த்தீங்கன்னா பிளைனுங்க. இதிலே பிரிண்டடும் அவைலபிளுங்க. இந்த பிரிண்டடு பார்த்தீங்கன்னா பத்து கலர் பிரிண்டட் நம்மக்கிட்ட கிடைக்குங்க. நல்லா சூப்பரான ஐட்டங்க, நல்லா ரெகுலராக போகுது. இது வந்து நாங்கள் நார்த்துக்கு ஃபுல்லாக சப்ளை பண்ணிகிட்ருக்கோங்க. அதிலிருந்து உங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு நாங்கள் சப்ளை பண்ணுறோம். சவுத் இந்தியாவுக்கு ஃபுல்லாக நம்மளுக்கு சப்ளை ஆகிட்டு இருக்கு. நார்த்துக்கு போகிறது இல்லாமல் இப்போ புதுசாக இங்கே கொண்டு வந்திருக்குன்னா நல்ல மூவிங் இருக்குது. பிளைன் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சுங்க. பிரிண்டட் வந்து நூற்றி முப்பதுங்க. இந்த வேரியேஷனில் கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பனியன் கிளாத்தில் இன்ஸ்கர்ட்டுங்க. எனக்கு தெரிஞ்சு இங்கே யாருக்கும் நாங்கள் சப்ளை பண்ணல, யாரும் இந்த மாதிரி பண்ணுற மாதிரி எங்களுக்கு தெரியலைங்க. பனியன் கிளாத்தில் இன்ஸ்கர்ட்டா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக புதுசாக ட்ரை பண்ணியிருக்கோம், நல்ல மூவிங் இருக்குங்க. பனியன் கிளாத் இன்ஸ்கர்ட் என்ன வே வேரியேஷன், என்ன இதில் ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லீனாக இருக்கிறவங்களுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும், நல்லா குண்டாக இருக்கிறவங்களுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் இந்த பா செவன் பார்ட் சிக்ஸ் பார்ட்லாம் போட்டிங்கன்னா தையல் பிரியுங்க. குமியும் போது நிமிரும் போது ஹார்டாக வேலை செய்யும் போது டருன்னு கிழிஞ்சிரும். அந்த மாதிரி இதெல்லாம் ஆகாது. இது எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு ஃப்ளெக்சிபிள் ஆகணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஃப்ளெக்சிபிள் ஆகிக்கும். பனியன் கிளாத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு விஷயந்தாங்க, ஃப்ளெக்சிபிள் இருக்கும் எப்பயுமே. ஸோ இதனோட விலை பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபாங்க. ஒரே சைஸ் தாங்க, ஃப்ரீ சைஸ் மட்டும்தான் அவைலபிள். நெக்ஸ்ட் நம்ம இதுலேயே பார்த்தீங்கன்னா நைட்டிக்கு உள்ள வியர் பண்ணுற லாங் ஸ்லிப்புங்க. லாங் ஸ்லிப் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல் லென்த்தில் கொடுத்துருக்கோம், ஃப்ரீ சைஸ். இதுலேயும் ஃப்ரீ சைஸ் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபாங்க. பக்கா குவாலிட்டியான ஐட்டங்க, நல்லாயிருக்கும். பத்து கலர்ஸ் அவைலபிளுங்க.
இப்போ வந்து நம்ம girls pant, three fourth pant, A O P pant, night pant இதெல்லாம் பார்க்க போகிறோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஃபார்ட்டி ஃபோர் ருபீஸ்லேருந்து அவைலபிள் இருக்குங்க. இந்த ஃபார்ட்டி ஃபோர் ருபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சைஸ் மட்டும் இல்லை, இதை விட இன்னும் அடுத்தடுத்து ரெண்டு சைஸும் சேர்த்து உங்களுக்கு வெறும் நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு தரேங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. இந்த பண்டில் பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும், இது எல்லாமே இப்படி பண்டில் பண்டிலாக தான் வரும். இந்த பண்டிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேக்கேஜ்லையுமே மூணு மூணு சைஸு, நாலு நாலு சைஸ் அந்த மாதிரி வருங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட் ஐட்டம் இருக்குது, இந்த மாதிரி கயிறு வச்ச த்ரீ ஃபோர்த்து, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் ஃபேப்ரிக்குங்க. இது வந்து ரொட்டீனாக ஒரே மாதிரி கிடைக்காது, ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு டிசைன்ஸில் தான் கிடைக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ ஃபோர்த் ஐட்டம் போலவே சின்ன பிள்ளைங்கள்ல இருந்தே பேண்ட்டு ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் நம்மக்கிட்ட பேண்ட் ஐட்டம் அவைலபிள் இருக்குதுங்க.
இது எல்லாமே எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் ஃபேப்ரிக் தான். உங்களுக்கு பேண்ட் வந்து பார்க்குறப்பயே தெரியும், நல்ல கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக ரொம்ப குவாலிட்டியாக பக்காவாக இருக்கும். ஸோ அது இல்லை எனக்கு ரெகுலராகவே ஒரே மாதிரி ஐட்டமே வேணும் அப்படின்னாலும் அதுவுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இதே ஐட்டத்தில் த்ரீ ஃபோர்த்தும் அவைலபிள் இருக்குது, பேண்ட்டும் அவைலபிள் இருக்குங்க. இது எல்லா ப்ரைஸுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கேட்லாக்ல கிளியராக கொடுத்துருப்போம். நீங்கள் ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேட்லாக் வந்துடும், வித் ப்ரைஸோடவே வந்துடும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மல்டி கலர் டிசைன்ஸ், இது பார்க்குறப்பே உங்களுக்கே தெரியும் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட இருக்குங்க. நீங்கள் வேற எந்த கடையிலையும் போய் இந்த மாதிரி அலைய தேவையில்ல. இந்த நம்ம கடைக்கு வந்துட்டீங்கன்னா நிறைய ஐட்டம் வந்து இங்கே இருக்கும். நீங்கள் எல்லாமே நீங்கள் கேட்லாகை பார்த்து செலக்ட் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு இங்கே பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இன்னமும் ஈஸியாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் மெட்டீரியல்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ நம்மக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டைப் ப்ளவுஸ் மெட்டீரியல் இருக்குது. ஜஸ்ட் இருபத்தி ஒரு ரூபா, இருபத்தி மூணு ரூபா, இருபத்தி நாலு ரூபாயிலேருந்து ஏகப்பட்ட ஐட்டம் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு கேட்லாக்ல கிளியராக கொடுத்துருப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஜக்கார்டு ப்ளவுஸு இதெல்லாமே அவைலபிள் இருக்குது. ஜஸ்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா தான். இங்கே பாருங்க, கோல்டன் ப்ளவுஸு இதெல்லாமே வரும் அறுபது ரூபா தான். ஒரு பீஸ் அறுபது ரூபா தான். இங்கே பாருங்க, மல்டி கலர். இது இது வந்து பார்த்தீங்கன்னா காப்பர், இதெல்லாம் இப்போ நல்லா ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. இது வந்து சில்வர், இதெல்லாம் இப்போ நல்லா ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் எண்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போனீங்கன்னா நீங்கள் தாராளமாக நூற்றி இருபது ரூபா, நூற்றி முப்பது ரூபாய்க்கு கொடுக்கலாம். இதெல்லாம் வெறும் அறுபத்தஞ்சு ரூபா தான். இந்த மாதிரி உங்களுக்கு அதே போல் மஃபட்லாலெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பது ரூபாயிலிருந்து மஃபட்லால் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி செக்குடு வருது, அதே போல் கலம்கரி வருது, இந்த chiffon lining, blouse lining, churidar lining, இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குதுங்க. எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு ஹாய்னு தட்டி விட்டிங்கன்னா கேட்லாக்ல உங்களுக்கு கிளியராக எல்லாமே வந்துடும். நீங்கள் அதுலேருந்து செலக்ட் பண்ணி எல்லாமே செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஹோல்சேல் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் டைரெக்டாக வந்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா போதுங்க. நீங்கள் வீட்டில் வச்சு நல்லபடியாக வியாபாரம் பண்ணலாம். உங்களுக்கு அதாவது வீட்டிலேயே இருக்கிறப்ப என்ன பண்ணுறது அப்படின்ட்டு நிறைய லேடிஸ் வந்து வீட்டில் தான் இருக்கிறோம், என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஏதாவது ஒரு பெனிஃபிட் நம்மளுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் சேல் பண்ணலாம். சப்போஸ் உங்களால் வர முடியலன்னா ஆன்லைனாக இருந்தால் மினிமம் ஒரு ஃபைவ் தௌசண்ட்க்கு நீங்கள் பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். அடுத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீனேஜ் பாய்ஸ் அண்ட் மென்ஸோட டிஷர்ட்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க எல்லா டிஷர்ட் வெரைட்டிஸும் நம்மக்கிட்ட நிறைய அவைலபிள் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஜிகி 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 ஜிகின்னு சூப்பராக இருக்குங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா சப்ளிமேஷன் பிரிண்ட்டு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எம், எல், எக்ஸ்எல் அப்படின்ட்டு நம்மக்கிட்ட மூணு சைஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ எம் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஆரம்பிக்கும், எழுபது ரூபாய், இது எண்பது ரூபாய் அந்த ரேஞ்சுக்கு வருங்க. சூப்பராக இருக்கும், நல்லா உங்களுக்கு லைஃப் கொடுக்கும். ஸோ இதெல்லாமே இப்போ பாய்ஸோட ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிகே, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பாய்ஸோட ரொம்ப ஃபேமஸ் டிஷர்ட். இதெல்லாம் எடுத்துகிட்டு போனாங்கன்னா ஒரு நாளைக்கு நாலு கட்டு அஞ்சு கட்டு டக்கு டக்கு டக்குன்னு தள்ளிடலாங்க. நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குங்க. ஜஸ்ட் வெறும் எண்பத்தஞ்சு ரூபா தாங்க.
போகும்போது நானும் ரெண்டு எடுத்துகிட்டு போயிடுறேங்க்கா.
தாராளமாக எடுத்துகிட்டு போகலாங்க. இது பாருங்க, போட்டு போகிறீங்கல்ல, உங்களுக்கு பாருங்க அடுத்த தாட்டி உங்களுக்கு இன்னும் ஆஃபர் வரும். அண்ணா எங்களுக்கு இன்னொரு கட்டு வாங்கிட்டு வந்து நீங்களே கொடுத்துருங்கம்பாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிறது என்னது சிங்குச்சாங்கலரில் இருக்குன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் தாங்க இப்போ நல்லா போயிட்டு இருக்கு. பாப்கார்ன் டிஷர்ட்டு, பாப்கார்னில் இது வந்து ஃபுல் ஸ்லீவுங்க. இதுலேயே ஆஃப் ஸ்லீவ் இருக்குது, ஆஃப் ஸ்லீவில் பிளைன் இருக்குது. ஒவ்வொன்றும் டிசைனுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் வேரியேஷன், ப்ரைஸ் வேரியேஷன் வரும். அதே போல் இது ரிப்பீட்டடாக நம்மக்கிட்ட வராது. ரிப்பீட்டடாக வராது மீன்ஸ் மூணு மாதத்துக்கு ஒரு தாட்டி நம்ம டிசைன் மாற்றிக்கிட்டே இருப்போம். சூப்பர் சூப்பராக நிறைய டிசைன்ஸ் உங்களுக்கு வரும். பிளைன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலை கம்மியாக வரும். நூற்றி பதினாலு ரூபா, நூற்றி அஞ்சு ரூபா, இந்த மாதிரி ஒவ்வொன்றும் வேரியேஷன் வரும். ஆஃப் அண்ட் ஆஃப் வரும். இந்த மாதிரி மூணு கிளாத் வரும். ஃபுல் ஸ்லீவில் இதே மாதிரி பிளைன் வந்துச்சுன்னா நூற்றி முப்பத்தெட்டு ரூபா வரும். இந்த மாதிரி ஜாயிண்ட் கிளாத் எல்லாம் வந்துச்சுன்னா நூற்றம்பது ரூபா அந்த மாதிரி வருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இந்த மாதிரி லைக்ரா ஷர்ட் இருக்குது. லைக்ரா ஷர்ட் உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். ஸோ இங்கே என்ன பேட்டர்ன் இருக்கோ அதே பேட்டர்ன் தான் நம்மக்கிட்ட இங்கே வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் நம்மளுக்கு அவைலபிள் இருக்குதுங்க.
மொத்தம் உள்ள எத்தனை சட்டுங்க இருக்கும்?
ஆறு ஷர்ட் இருக்குங்க.
ஆறுமே கலர் மாறும், டிசைன்லாம் மாறுங்க.
ஆமாம், ஆறுமே ஆறு விதமான டிசைனில் தான் இருக்கும். உங்களுக்கு நல்லா தெரியும் எக்ஸ்பேண்ட் ஆகிறது. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ஸ்லீவ் இருக்குது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பிளைனு கூட அவைலபிள் இருக்குது. இங்கே பாருங்க, பிளைனுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் ஜஸ்ட் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சு தாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஜஸ்ட் ஹாய்னு அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு கேட்லாக் வரும். எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கிளியராக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா மினிமம் த்ரீ ஃபிஃப்டிக்கு தாராளமாக கொடுக்கலாங்க. இதுல எல்லாம் உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் இருக்குது. அதே போல் இன்னும் நிறைய லோ ரேஞ்ச் டிஷர்ட்லேருந்து நிறைய ஐட்டம்ஸ் இருக்குங்க நம்மக்கிட்ட. அறுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஆரம்பித்து பெரிய அளவில் நம்மளுக்கு இன்னும் நல்லா பிராண்டடாக விற்கணும். நூற்றி நாற்பது ரூபா, நூற்றம்பது ரூபாய்க்கெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா நானூறுரூவா, ஐநூறுரூவாய்க்கே விற்கிற அளவுக்கெல்லாம் டிஷர்ட் எல்லாம் நம்மக்கிட்ட நிறைய அவைலபிள் இருக்குங்க. இது எல்லாமே நீங்கள் கேட்லாகில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். என்னடா பாய்ஸுக்கு மட்டும்தான் அத்தனை டிஷர்ட்டா, கேர்ள்ஸுக்கெல்லாம் இல்லையான்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. கேர்ள்ஸுக்கும் இருக்குதுங்க. பயங்கர சூப்பரான ஐட்டம் இது. பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் சர்ப்ளஸ் ஃபேப்ரிக்கு. ஃபேப்ரிக் பார்க்குறப்பயே உங்களுக்கு தெரியும் அதோட குவாலிட்டி என்னன்ட்டு. பக்காவாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா S, M, L, X L, double X L, triple X L வரைக்கும் இந்த சைஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்கு. இது வந்து எஸ் ஸ்டார்டிங் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா வரும். இது ஃபேப்ரிக் நல்ல குவாலிட்டி நல்லா இருக்கிறனால நீங்கள் தாராளமாக மினிமம் டூ ஃபிஃப்டி அபோவ்லேருந்து கொடுக்கலாங்க. இது நல்லா இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செட் ஐட்டம். செட் ஐட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா நைட் ட்ரெஸ்ன்னு சொல்லுவீங்க இல்லையா, அதுதான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். பாருங்க. ஸோ பார்க்குறப்பயே உங்களுக்கு எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குன்ட்டு பாருங்க. ஸோ அதுக்கு மேட்சாக உங்களுக்கு ஃபுல் பேண்ட் வந்துடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் ஒன்லேருந்து ஏஜ் டுவெல் வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. இது எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு கேட்லாகில் நாங்கள் தெளிவாக கொடுத்துருப்போம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு சைஸும் சேர்த்து எடுத்தால் ஒரு ரேட்டு, ஸோ தனித்தனியாக எடுத்தால் ஒரு ரேட்டு, இந்த மாதிரி நிறைய வேரியேஷன் இருக்கும். ஸோ இது எல்லாமே கிளியராக உங்களுக்கு நான் கேட்லாகில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ நீங்கள் அதை பார்த்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸோட shorts item, Bermuda, track pant, அதே போல் மென்ஸோடது இது எல்லாமே பார்க்க போகிறோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸ் மேட்டி ஷார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்வோம். இது வந்து நம்மக்கிட்ட பத்து வயசுலேருந்து பதினாறு வயசு வரைக்கும் சைஸ் இது வந்து அவைலபிள். இது நாலு சைஸுமே வெறும் முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு தராங்க. நீங்கள் தாராளமாக அறுபத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து கொடுக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு காட்டியிருக்கிறது ஸ்டார்டிங் சைஸ் தான், பத்தாம் நம்பர் தான். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி இருபது பீஸ் கட்டு வந்துடும். இந்த கட்டு வந்துடும். ஒவ்வொரு சைஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு பீஸ் அந்த மாதிரி வந்துருங்க. அஞ்சு அஞ்சு பீஸ் வச்சு இருபது பீஸ் சேர்த்து கட்டியாக கட்டியிருப்போம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கும் சைஸ் அவைலபிள் இருக்குது. எல், எக்ஸ்எல் அப்படின்னு ரெண்டு சைஸ் அவைலபிள் இருக்குதுங்க. பாருங்க, பெரியவங்களுக்கு வரப்ப நீட்டாக சூப்பராக டபுள் சைடு ஜிப்போட நல்லா குவாலிட்டியாகவே வந்துடும். இதெல்லாம் ஜஸ்ட் அறுபத்தஞ்சு ரூபா எழுபது ரூபா அந்த ரேஞ்சில் தாங்க வரும் உங்களுக்கு. இதில் எல், எக்ஸ்எல் அப்படின்ட்டு ரெண்டு சைஸ் அவைலபிள் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸ்லேயே வந்து பர்மடாவில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, வெறும் நாற்பத்தெட்டு ரூபாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு சைஸ் அவைலபிள் இருக்குதுங்க. எஸ், எம், எல், எக்ஸ்எல் அப்படின்ட்டு நாலு சைஸ் அவைலபிள் இருக்குது. இந்த நாலு சைஸை நீங்கள் ஈவனாக எடுக்கிறப்ப வெறும் நாற்பத்தி எட்டு ரூபா தான் இது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட த்ரீ ஃபோர்த் வந்து அவைலபிள் இருக்குது. இது வந்து ஐம்பத்தி ஒம்பது ரூபா வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் அதே நாலு சைஸ் தான். எஸ், எம், எல், எக்ஸ்எல் அப்படின்ட்டு நாலு சைஸ் அவைலபிள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்பது ரூபா அந்த ரேஞ்சுக்கு வரும். அதே போல் pant, full pant, track pant, cuff வச்சு இந்த மாதிரி நிறைய ஐட்டம் நம்ம கிட்ட இருக்குங்க. பாருங்க, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் நம்ம கிட்ட வருங்க. எல்லாமே பக்கா குவாலிட்டியான ஐட்டம் உங்களுக்கு வித் அட்ஜஸ்டபிள் நாட்டோட வித் கஃபோட உங்களுக்கு வந்துடும். இதெல்லாம் வந்து என்னங்க இந்த மாதிரி கஃப் இருக்குது, இது குழந்தைங்களுக்கு ஹர்ட் பண்ணுமா அப்படின்னா கண்டிப்பாக பண்ணாதுங்க. இது ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும். இது சப்போஸ் நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா ஒரு பீஸுக்கு மினிமம் ஐம்பது ரூபா வச்சு கொடுக்கலாம். இதே வந்து பார்த்தீங்கன்னா இதே டைப்பில் தான் மென்ஸ் வந்து ட்ராக் பேண்ட்டு எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அதே போல் மென்ஸ் பர்மடா எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு கேட்லாக்ல இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மென்ஸ் ட்ராக் பேண்ட்டு இது ஜஸ்ட் வெறும் எண்பத்தி நாலு ரூபா தாங்க. எண்பத்தி நாலு ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா தாராளமாக நீங்கள் நூற்றி இருபது ரூபா நூற்றம்பது ரூபா அந்த ரேஞ்சுக்கு தாராளமாக நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் தாராளமாக கொடுத்துக்கலாம். ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச் ட்ராக் பேண்ட்டு. இதுலேயே பிளைன் ட்ராக் பேண்ட்டு நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. இது வந்து பின்னால் ஒரு சை ஒரு ச ஒரு டிசைன் இருக்கும், முன்னால் ஒரு டிசைன் இருக்கும். பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இது வந்து பேட்ச் ஒர்க்கு. இது பாருங்க, பின்னாலையும் காட்டுற பாருங்க, பின்னால் பிளைனாக இந்த மாதிரி வரும். இந்த போல் வேரியேஷன் இருக்கும். அதே போல் பிளைன்லி நம்மக்கிட்ட இது அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வித்து கஃப்பும் இருக்குது, வித்தவுட் கஃப்பும் இருக்குது. இதே கிளாத்தில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர்த் இருக்குது. இது எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு கேட்லாக்ல நாங்கள் கிளியராக சொல்லியிருக்கிறோம். ஸோ இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குங்க. நம்மளுக்கு அது டைம் பத்தலை. ஸோ மறுபடியும் இன்னொரு வீடியோ போடுறப்ப கிளியராக இன்னும் எல்லா ஐட்டம்ஸும் நான் சொல்கிறேன். அதே போல் மென்ஸ் இன்னர் வேர்ஸ் எல்லாமே இருக்குது. உள்பனியன் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு ரூபாயிலேருந்து இருக்குது. அதே போல் மென்ஸ் பேண்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ரூபாய் இருபத்தி எட்டு ரூபாயிலேருந்து ஆரம்பிச்சு ட்ரங்க் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைன் ட்ரங்க்கு ஒரு அறுபத்தி அஞ்சு ரூபாய் அந்த ரேஞ்சிலேருந்து, அதே போல் ரிப் ட்ரங்க் இருக்குது எயிட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சிலேருந்து இருக்குது. ஸோ நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் கேட்லாகில் பார்த்தீங்கன்னா கிளியராக எல்லாமே நாங்கள் சொல்லியிருப்போம். ஃபஸ்ட்டு வீடியோ யாராவது பார்க்கலைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்கும். நிறைய ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபஸ்ட் வீடியோலையும் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவும் ஃபுல்லாக பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு கம்மி விலையில பெஸ்ட் ப்ரைஸில் கிடைக்கும். நீங்கள் திருப்பூருக்கே போனீங்கனாலும் இந்த விலையில கண்டிப்பாக வாங்க முடியாதுங்க. எல்லாமே நாங்கள் பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஏன்னா நீங்கள் திருப்பூருக்கு போனீங்கன்னா ஒவ்வொரு பொருளுக்காகவும் ஒவ்வொரு இடத்துல நீங்கள் அலைய வேண்டியது வரும். ஸோ அந்த அலைச்சலே உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் நம்ம கடைக்குள்ளே வந்துட்டீங்கன்னா போதும், எல்லா ஐட்டமும் ஒரே இடத்துல தாராளமாக எடுத்துக்கலாம். அதே போல் வீட்டிலேருந்து வேலை செய்கிறவங்க இல்லை சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ யாருக்காக இருந்தாலும் நீங்கள் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீட்டிலேருந்தே ஏதாவது சின்னதாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கணுன்னா நீங்கள் ஜஸ்ட் எஸ்வி பனியன் ஸ்டோர்னு யூடியூப்பில் போட்டிங்கன்னா நிறைய வீடியோஸ் வரும். நீங்கள் பார்த்துக்கலாம், கிளியராக தெரிஞ்சுக்கலாம். அதே போல் கடையோட லொக்கேஷன் இன்னொரு டைம் சொல்கிறேன். பன்னீர்செல்வம் பார்க் சிக்னலில் மெயின் ரோட்லேயே இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கடை வந்து பார்த்தீங்கன்னா சிக்னலில் உங்களுக்கு C S I church ஒன்று இருக்கும். அந்த சர்ச்சுக்கு நேர் ஆப்போசிட்டில் மேலே நம்ம கடை இருக்குங்க. நீங்கள் நம்ம கடையில் குறைஞ்ச அளவில் நீங்கள் முதலீடு செஞ்சு அதிக அளவில் லாபத்தை பெறுங்க. நன்றி, வணக்கம்.